கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெறும் தமிழ்நாடு இயற்கை வேளாண் கூட்டமைப்பு சார்பில் தென்னிந்திய வேளாண் மாநாடு இன்று தொடங்குகிறது. இந்த மாநாட்டை பிரதமர் Modi இன்று தொடங்கி வைக்கிறார். இதற்காக இன்று கோவைக்கு வரும் பிரதமர் Modi வருகை தர உள்ளார். ஆந்திராவில் இருந்து விமானம் மூலம் கோவைக்கு பிரதமர் Modi வருகை தருகிறார். கோவை விமான நிலையத்தில் ஆளுநர் ரவி உள்ளிட்டோர் வரவேற்பு அளிக்க உள்ளனர். பின்னர் அங்கிருந்து கார் மூலம் மாநாடு நடைபெறும் கொடிசியா வளாகத்துக்கு மதியம் 1:30 மணிக்கு பிரதமர் Modi செல்கிறார். பின்னர் இயற்கை வேளாண்மை மாநாட்டை பிரதமர் Modi தொடங்கி வைக்கிறார். கோவையில் இன்று தொடங்கும் வேளாண் மாநாட்டில் தமிழகம், புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகள், இயற்கை வேளாண் விஞ்ஞானிகள், இயற்கை வேளாண் பொருட்களை விநியோகம் செய்பவர்கள், விற்பனையாளர்கள் பங்கேற்க உள்ளனர். 3 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டின் போது நாடு முழுவதும் உள்ள 9 கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் பயன்பெறும் வகையில் PM Kisan திட்டத்தின் கீழ் 21வது தவணையாக ரூபாய் 18,000 கோடியை பிரதமர் விடுவிக்க உள்ளார். மாநாடு தொடர்பாக தமது எக்ஸ் தள பதிவில் தமிழில் பதிவிட்டுள்ள பிரதமர் Modi, தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டில் பங்கேற்பதற்காக நவம்பர் 19 மதியம் கோயம்புத்தூர் செல்கிறேன். ஏராளமான விவசாயிகள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் இந்த துறையுடன் தொடர்புடைய புதிய கண்டுபிடிப்பாளர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வார்கள். நிலையான சுற்றுச்சூழலுக்கு உகந்த ரசாயன பயன்பாடு அல்லாத வேளாண் நடைமுறைகளில் கவனம் செலுத்துவது பாராட்டத்தக்க விஷயம். நாடு முழுவதும் சுமார் 9 கோடி விவசாயிகளுக்கு பிரதமரின் கிசான் திட்டத்தின் 21வது தவணை நிதி உதவி விடுவிக்கப்பட இருப்பது நிகழ்ச்சியின் கூடுதல் சிறப்பம்சம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பீகாரில் செயல்படுத்திய திட்டங்களை தமிழகத்திலும் கொண்டு வந்து வலுவான கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்ள பல திட்டங்களை கையில் எடுத்துள்ளது பாஜக டெல்லி தலைமை. இதன் முதல் கட்டமாக தமிழகத்தில் தமக்கு ஆதரவாக உள்ள பிளவுபட்டு கிடக்கும் முக்கிய கட்சிகளை ஒன்றிணைக்கும் தீவிரம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. தங்களுக்கு ஆதரவான அனுசரணையான அதிமுக, பாமக எனும் இரு பிரதான கட்சிகளிலும் உட்கட்சி பூசல் உச்சத்தில் உள்ளது. அதிமுகவில் உள்ள பிரச்சனைகளை முடிப்பதில் இப்போது உடனே தீர்வு காண முடியாது. பாமகவில் தந்தை மகன் மோதலால் கட்சி இரண்டாக பிளவுபட்டு கிடக்கிறது. அதில் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதில் முனைப்பு காட்ட ஆரம்பித்துள்ளது பாஜக தலைமை. வட மாவட்டங்களின் முக்கிய வாக்கு வங்கியான வன்னியர் சமுதாய வாக்குகள் கொஞ்சம் சிதறினாலும் அது திமுகவிற்கு சாதகமாக்கிவிடும். ஆகையால் தந்தை மகனான ராமதாஸ் அன்புமணி விரிசலை அகற்றி பாமகவை ஒன்றிணைக்க வேண்டும். இது தந்தை மகனுக்குள்ளான விவகாரம் என்பதால் இருவரையும் சமாதானம் செய்து வைப்பதும் எளிதான காரியம்தான். முதலில் இந்த பிரிவினையை சரி செய்து இருவரையும் உடனே ஒன்றிணைக்க வேண்டும். அதிமுக விவகாரத்தை அடுத்து பார்த்துக் கொள்ளலாம் என முடிவெடுத்துள்ளது பாஜக தலைமை. இந்நிலையில் பாஜக சார்பில் தேசிய அளவிலான தொழிலதிபர்கள் மூலமாக ராமதாஸ், அன்புமணி இருவரிடமும் பேசி அவர்களை இணைக்க முயற்சி எடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
இப்போது இந்த விவகாரத்தில் பிரதமர் Modi யை நேரடியாக தைலாபுரத்துக்கு சென்று இருவரையும் சேர்த்து வைக்க முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விஷயத்தில் டாக்டர் ராமதாஸ் தரப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் சில யோசனைகளை கூறி அவரது தலைமையின் கீழ் கட்சி செயல்படுமாறும் ஆலோசனைகளை Modi வழங்குவார் என்றும் கூறப்படுகிறது. டாக்டர் ராமதாஸ் மீது எப்போதும் Modi மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறார். பிரதமர் Modi யின் விசுவாசியாகவும் பாஜக ஆதரவாளராகவும் அன்புமணி இருந்தாலும் கூட வன்னியர்கள் ஓட்டுகள் சிதறக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என தமிழக விவகாரங்களை கையாளும் பாஜக நபர்கள் அமித்ஷாவிடம் எடுத்து கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முயற்சி இருவரையும் இணைத்து வைப்பது மட்டுமின்றி இந்து மத கண்ணோட்டத்தில் அதிக ஈடுபாட்டுடன் இருக்கக்கூடிய வன்னியர்களை இயக்கக்கூடிய ஒரு சந்திப்பாக இருக்கும். அவர்கள் மத்தியில் ஒரு நற்பெயர் ஏற்படும் என்பதற்காகவும் Modi தைலாபுரத்திற்கு சென்று சந்திக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அமித்ஷா இந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் ராமதாஸ் அசைய மாட்டார் என்ற கருத்தும் சொல்லப்படுகிறது. எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் மாட்டி பார்த்து அசைத்து பார்த்து கடைசி நிமிடம் வரை தனது வீட்டிற்கு வரவழைப்பதுதான் அவரது ஸ்டைல். ராமதாஸின் பிடிவாதம் என்பது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். இதை கருத்தில் கொண்டு பாமக இணைப்பில் இனியும் தாமதிக்க கூடாது. தாமதித்தால் நட்டம் நமக்குதான் என்பதை உணர்ந்த பாஜக மற்றும் அதிமுக இந்த முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. தேர்தலுக்கு முன்பாக விரைவிலேயே ராமதாஸ் அன்புமணி Modi சந்திப்பு நடைபெறலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.